திராவிட முன்னேற்ற கழகத்துடைய துணை பொதுச் செயலாளர், மேனாள் அமைச்சர் மானமிகு அண்ணன் ஆ ராசா அவர்களும், கழகத்துடைய இளைஞரணி
Nilgiri MP ஆ. ராசா துணை முதல்வர் பிறந்த நாளான அவரது வயதை குறிக்கும் 47 அடி கொடி கம்பத்தில் திமுக கொடியை ஏற்றி வைத்து கலைஞர் நூலகத்தை திறந்து வைத்தார். நிகழ்விற்கான ஏற்பாடுகளை ஒன்றிய செயலாளர் நெல்லை கண்ணன் செய்திருந்தார். அரசு கொறடா ராமச்சந்திரன், மாவட்ட செயலாளர் முபாரக், போஜன், வீரபத்ரன், எக்ஸ்போ செந்தில், ஜெயக்குமாரி, பீமன் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
என்னுடைய அரசியல் ஆசான் அண்ணன் பாபு முபாரக் அவர்களே, அதோடு இந்த முன்னிலை வைத்து இந்த கொடியேற்றி தர வருகை தந்திருக்கும் என்னுடைய மனம் நிறைந்த கழகத்தின் துணை பொதுச் செயலாளர், இந்த நீலகிரி மாவட்டத்தின் நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் ஆ ராசா அவர்களே, அவரோடு வருகை தந்திருக்கும் மாநிலத்தின் இளைஞரணியின் துணை செயலாளர், ஈரோடு மாவட்டத்தின் நாடாளுமன்ற உறுப்பினர், இளைஞரணிகளின் எழுச்சி கனவோடு இந்த நூலகத்தையும் இந்த கொடியேற்று விழாவையும் சிறப்பித்து தர வருகை தந்திருக்கும் அண்ணன் பி பிரகாஷ் அவர்களே, தமிழகத்தின் தலைமை அரசு கொறடா தேர்தல் பணிக்குழு செயலாளர் அண்ணன் க ராமச்சந்திரன் அவர்களே, அண்ணன் நான் சரி, சரி. கோசம், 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 கோசம்.
தந்தை பெரியார், தந்தை பெரியார், பேரறிஞர் பெருந்தகை அண்ணா, பேரறிஞர் பெருந்தகை அண்ணா, தலைவர் கலைஞர், டாக்டர் கலைஞர், டாக்டர் கலைஞர், முதல்வர் தளபதி, முதல்வர் தளபதி, துணை முதல்வர் சின்னவர், துணை முதல்வர் சின்னவர்.
டாக்டர் கலைஞர், டாக்டர் கலைஞர், அண்ணன் தளபதி, அண்ணன் தளபதி, அண்ணன் தளபதி, அண்ணன்
கையா புடிச்சு, ஒவ்வொரு கையா புடிச்சு.
டாக்டர் கலைஞர், அண்ணன்
அண்ணன் உதயநிதி.
வாழ்க, வாழ்க.